நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு சொல்லி சொல்லுவாங்க. அது நம்மளுடைய முன்னோர்களுடைய வாக்கு. அதெல்லாம் சும்மா ஒன்றும் சொல்லிட்டு போக கிடையாது. அந்த மாதிரியான பல சம்பவங்கள் நடந்ததால தான் அந்த வார்த்தையே சொல்லியிருக்காங்க. அது மாதிரி தான் இப்போ நான் சொல்ல போற சம்பவமும் ஒரு நிகழ்ச்சியான சம்பவம். உண்மையை சொல்லணும்னா ஒரு சாதாரண செல்போன், அந்த செல்போனை வச்சு ஒரு மிகப்பெரிய காரியத்தை சாதிச்சிருக்காரு கேரளாவை சேர்ந்த ஸ்ரீநாத் அப்படின்றவர். இவர் மூணாறுல தான் பிறந்தார். இவருக்கு திருமணமும் ஆயிடுச்சு. 2016 இவருக்கு திருமணம் ஆன பிறகு இவருக்கு ஒரு பெண் குழந்தையும் கூட இருக்குது. இவர் இப்ப நல்லா படிச்சிருக்காரு. ஆனா படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்கல. என்ன பண்றது, கிடைச்ச வேலையை செய்வோம் அப்படின்னு சொல்லி ரயில்வே ஸ்டேஷன்ல பேசஞ்சரோடைய லக்கேஜை எடுத்து கொண்டு போய் அவங்களுடைய சீட்ல வைக்கிறது, அப்புறம் கார்ல கொண்டு போய் வைக்கிறது, இந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. 343 இதுதான் அவருடைய கூலி நம்பர். இதுதான் அவருடைய டெய்லி வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு 400 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் தான் தினசரி கூலியா கிடைக்கும். அதை வச்சு தன்னுடைய ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆனா தன்னுடைய பொண்ணுக்காக இனி நம்ம ஏதாவது செஞ்சாகணும், இந்த 400 500 வச்சு எவ்வளவு நாளைக்கு உயிர் வாழ்ந்துட முடியும், நம்ம பிள்ளைய எப்படியாவது படிக்க வைக்கணும், நாம தான் கஷ்டப்படுறோம், நம்ம பிள்ளையாவது நல்லா இருக்கணுமே அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாரு. அதுக்கப்புறமா எப்படியாவது நம்ம IAS ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு வைராக்கியமே எடுக்கிறாரு. ஆனா அது படிக்கணும்னா நிறைய செலவாகுமே, குறைஞ்சபட்சமாவது நம்ம புக்ஸ் வாங்குறதுக்காவது காசு வச்சிருக்க வேண்டாமா? நம்மளே அன்னாட கூலி 400-500 தான் தினமும் கிடைக்குது. ஃபேமிலியை பாக்குறதா இல்ல IASக்கு படிக்கிறதுக்கு புக் வாங்குறதா, என்ன பண்ணலாம் இப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த ஒரு தருணத்துல தான் அவருக்கு தங்க மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. 2016 ஃப்ரீ வைஃபை, எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லயும் ஃப்ரீ வைஃபை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2016 மோடி கவர்மெண்ட் அறிவிக்குது. இதை அறிவிச்ச அடுத்த நிமிஷமே இவருடைய வாழ்க்கையில ஒளி விளக்கு ஏத்தி விட்ட மாதிரி தான் அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. இதுக்கப்புறமா நாம ஆன்லைன்லயே படிக்க முயற்சி பண்ணுவோம், நெட்டிலேயே எப்படியாவது படிச்சு பாஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாரு. அதுக்கு குறைஞ்சபட்சம் போனாவது வேணும் இல்லையா, அதை நம்மளால ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு செல்போனை வாங்குறாரு. ஒரு செல்போன் வாங்குறது மட்டுமில்ல, ஒரு மெமரி கார்டு, அதுக்கப்புறம் ஒரு ஹெட்போன், இது மூணு தான் அவரைய இந்த நிலைமைக்கு கொண்டு போய் சேர்த்தது. இந்த மூணையுமே வாங்கிடுறாரு. அதுக்கப்புறமா இவர் தினமும் வேலை செய்யற நேரம் போக மீதி நேரங்கள்ல எப்படியாவது நம்ம படிச்சாகணும்னு சொல்லிட்டு IAS படிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரியே படிச்சுக்கிட்டே இருக்கும்போது தான் இடையில கேரளா பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம் ஒன்று வருது. பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்ல எப்படியாவது நம்ம பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமா அந்த எக்ஸாமை எழுதுறாரு. அதுக்கப்புறமா அதிர்ஷ்டவசமா அவருடைய அந்த எக்ஸாமும் சக்சஸ்ஃபுல்லா முடியுது. அவர் அந்த எக்ஸாம்ல பாஸும் ஆயிடுறாரு.
லேண்ட் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல அவருக்கு வேலையும் கிடைக்குது. அதுக்கப்புறமா அந்த வேலையிலையும் ஜாயின் பண்ணி நல்லா போயிட்டு இருக்கிற அந்த ஒரு தருணத்துல நம்ம படிக்க நினைச்சது ஐஏஎஸ், நாம வந்தது கேரளா பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், இது நமக்கு போதாது, நம்மளுடைய பிள்ளைய எப்படியாவது நம்ம முன்னேற்றணும்னு சொல்லி நினைச்சா இந்த சாதாரண வேலையை நம்ம ஒதுக்கிட்டு எப்படியாவது ஒரு ஐஏஎஸ் ஆகி காட்டணும், அதுதானே நம்மளுடைய கனவு அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு அந்த வேலையையும் விடாம அந்த வேலையில இருந்து கொண்டு மேற்கொண்டு படிக்க ஆரம்பிக்கிறாரு. தொடர்ந்து 3 எக்ஸாம் எழுதுறாரு ஐஏஎஸ் எக்ஸாம். அப்படி எழுதியுமே அவரால் பாஸ் ஆக முடியல. ஆனா இதுக்காக அவரு மேற்கொண்டு எந்த செலவுமே பார்க்கல, ஒய்ஃபையும் வந்து யூஸ் பண்ணல, அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் கூலி வேலையும் செய்யல, அப்புறம் செல்போன் வாங்கல, மெமரி இல்லை, ஹெட்ஃபோன் இல்லை, எதுவுமே இல்லாம அவராகவே வந்து சொந்த முயற்சியில எல்லா ஜென்ரல் நாலேஜையும் வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா 4வது முறை அட்டம்ப்ட் எழுதுறாரு. அப்புறம் போய் எழுதும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த சக்சஸ்ஃபுல்லான விஷயமே நடக்குது. அவர் ஐஏஎஸ் எக்ஸாம்ல பாஸும் ஆயிடுறாரு. 82% அவர் நல்ல ரேங்க்கும் வாங்கிடுறாரு. இப்போ அவர் ஒரு ஐஏஎஸ் கலெக்டரா தான் பொண்ணு முன்னாடி போய் நிற்கிறாரு. அந்த நிமிஷமே அந்த பொண்ணு ஓடி வந்து கட்டி பிடிச்சி அழுவுது, நீங்க சாதிச்சிட்டீங்கப்பா, நீங்க சாதிச்சிட்டீங்க. ஒரு சாதாரண கூலி தொழிலாளியா ரயில்வே ஸ்டேஷன்ல கூலி தொழிலாளியா வேலை செஞ்சுக்கிட்டு லக்கேஜை கொண்டு போய் பேசஞ்சரோடைய சீட்லையும் கார்லையும் வச்சுக்கிட்டு இருந்த நீங்க இன்னைக்கு ஒரு கலெக்டரா ஆயிருக்கீங்க அப்படின்னா உங்களையே வந்து நான் ஒரு மோட்டிவேஷனை எடுத்துட்டு நிச்சயமா நானும் வந்து கலெக்டர் ஆவேன்னு சொல்லி தன் மகளே வந்து தன்னுடைய அப்பாவை பத்தி அவ்வளவு பெருமையா பேசுறாங்க. உண்மையிலுமே இது ரொம்ப ரொம்ப சக்சஸ்ஃபுல் ஸ்டோரி தானே. இவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக்.